Hi friends, welcome to top7tamil. இந்த வீடியோவில் வந்து அயோத்திதாசர் பற்றின குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். கவிஞர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொரு கவிஞர்கள் பற்றி நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி அயோத்திதாசர் பற்றி குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம top7 tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சுக்கு ஜாயின் பண்ணுறதுக்குரிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14. ஸோ அதுக்குள்ளே ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயிலோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம கவிஞர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொரு கவிஞர்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். இதுவரை நம்ம 5 கவிஞர்கள் பற்றி பார்த்துட்டோம். சரிங்களா? யார் யாருன்னா பாரதியார், பாரதிதாசன், திருவிகா, நாமக்கல் கவிஞர், வாணிதாசன். ஸோ இவங்க 5 கவிஞர்கள். இந்த 5 கவிஞர்கள் பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம அயோத்திதாசர் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கிட்டிங்கனாலே அயோத்திதாசர் சம்மந்தமான எந்த ஒரு கொஸ்டினுமே இல்லாமல் எந்த ஒரு கொஸ்டின் பேப்பருமே இருக்காது. ஸோ எல்லா கொஸ்டின் பேப்பர்லுமே அயோத்திதாசர் சம்மந்தமான கேள்விகள் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அயோத்திதாசர் பற்றின குறிப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், முடிஞ்சால் நோட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? கொஸ்டின் பார்க்கலாம். அயோத்திதாசர் பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் 1845 மே 20ஆம் நாள் வந்து பிறந்திருக்காரு. இவர் எங்கே வந்து பிறந்தாருன்னா சென்னையில் வந்து பிறந்திருக்காரு. அயோத்திதாசரினுடைய இயற்பெயர் வந்து காத்தவராயன். அயோத்திதாசரின் இயற்பெயர் காத்தவராயன். அயோத்திதாச பண்டிதரின் காலம் வந்து 1845லிருந்து 1914. அயோத்திதாச பண்டிதரின் காலம் 1945லிருந்து 1914. அயோத்திதாசர், அதாவது காத்தவராயன் என்ற இயற்பெயர் கொண்ட அயோத்திதாசர் யாரிடம் கல்வியும் சித்த மருத்துவமும் பயின்றார்? ஆன்சர் வல்லக்காலத்தி அயோத்திதாச பண்டிதரிடம். தன் ஆசிரியரின் பெயரை வந்து இந்த காத்தவராயன் வைத்து கொண்டார். சரிங்களா? காத்தவராயன் யாருடைய பெயரை வந்து வைத்து கொண்டார்னா அவருடைய ஆசிரியர் பெயரான அயோத்திதாசர் பெயரை. அவருடைய ஆசிரியர் வந்து வல்லக்காலத்தி அயோத்திதாச பண்டிதர். இவர் வந்து கல்வியும் சித்த மருத்துவத்தையும் காத்தவராயருக்கு வந்து பயிற்றுவித்திருக்காரு. அயோத்திதாசர் எங்கு சென்று வாழ்ந்தார்? ஆன்சர் நீலகிரிக்கு. அயோத்திதாசர் எங்கு சென்று வாழ்ந்தார்? ஆன்சர் நீலகிரி. அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு எங்கு சென்றார்? ஆன்சர் பர்மாவுக்கு. அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு சென்ற இடம் பர்மா. பர்மாவில் கூலி தொழிலாளர்களாக வேலை செய்து வந்த தமிழர்களின் உரிமைக்காக பாடுபட்டவர் வந்து அயோத்திதாசர். பர்மாவில் கூலி தொழிலாளிகளாக வேலை செய்து வந்த தமிழர்களின் உரிமைக்காக பாடுபட்டவர் அயோத்திதாசர். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் அயோத்திதாசர். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் அயோத்திதாசர்.
நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு ஆகிய 5 பண்புகளையும் ஒரு சேர பெற்ற சிந்தனையாளர் அயோத்திதாசர். ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளை பாதுகாக்க திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்தவர் அயோத்திதாசர். ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளை பாதுகாக்க திராவிட மகாஜன சங்கத்தை அமைத்தவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் திராவிட மகாஜன சங்கம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் 1891. அயோத்திதாசரால் திராவிட மகாஜன சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1891. 1891இல் நடத்தப்பட்ட மக்கட்தொகை கணக்கெடுப்பில் ஆதி திராவிடர்கள் தங்களை இந்துக்கள் என அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் சாதியற்ற தமிழர்கள் என பதிவு செய்யுமாறு வலியுறுத்தியவர் அயோத்திதாசர். 1891இல் நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஆதி திராவிடர்கள் தங்களை இந்துக்கள் என அடையாளப்படுத்தி கொள்ளாமல் சாதியற்ற தமிழர்கள் என பதிவு செய்யுமாறு வலியுறுத்தியவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் மற்றும் இரட்டைமலை சீனிவாசனுடன் இணைந்து பஞ்சமர் மகாஜன சபையை தோற்றுவித்த ஆண்டு 1891. அயோத்திதாசர் மற்றும் இரட்டைமலை சீனிவாசனுடன் இணைந்து பஞ்சமர் மகாஜன சபையை தோற்றுவித்த ஆண்டு 1891. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் அயோத்திதாசர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என போற்றப்படுபவர் அயோத்திதாசர். ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர் என்பதனால் பள்ளி பருவத்தில் பல இன்னல்களுக்கு உள்ளானவர் அயோத்திதாசர். ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர் என்பதால் பள்ளி பருவத்திலேயே பல இன்னல்களுக்கு அயோத்திதாசர் உள்ளானவர். திராவிட பாண்டியன் என்னும் இதழை தொடங்கியவர் அயோத்திதாசர். எந்த ஆண்டு தொடங்கினார்னா 1885. திராவிட பாண்டியன் என்ற இதழை தொடங்கியவர் அயோத்திதாசர் 1885 தொடங்கியிருக்காரு. 1886ஆம் ஆண்டு இந்துக்களில் தீண்டத்தகாதவர்கள் என அழைக்கப்பட்டவர்கள் இந்துக்கள் அல்லாதவர்கள் என சொல்லியிருக்காரு. அவர்கள் யாவரும் சாதியற்ற திராவிடர்கள் என்ற கருத்தையும் முன் வச்சவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் யாரின் உதவியுடன் இலங்கைக்கு சென்று அங்கிருந்த சிங்கள பௌத்த துறவி சுமங்கல நாயகரிடம் தீட்சை பெற்றார்? ஆன்சர் ஹென்றி ஸ்டீல் ஆல்காட் என்பவரின் உதவியுடன். அயோத்திதாசர் யாரின் உதவியுடன் இலங்கைக்கு சென்று அங்கிருந்த சிங்கள பௌத்த துறவி, யார்ட்டனா சிங்கள பௌத்த துறவி சுமங்கல நாயகரிடம். சுமங்கல நாயகரிடம் தீட்சை பெற்றார். யாரோட உதவியுடன்? Answer Henry Steel Olcott. இலங்கையிலிருந்து திரும்பிய அயோத்திதாசர் சென்னையில் தொடங்கிய அமைப்பு சாகித்ய பௌத்த சொசைட்டி 1898ஆம் ஆண்டு தொடங்கியிருக்காரு. இலங்கையில் இருந்து திரும்பிய அயோத்திதாசர் சென்னையில் தொடங்கிய அமைப்பு சாகித்ய பௌத்த சொசைட்டி 1898 தொடங்கியிருக்காரு. அயோத்திதாசர் அறிந்த மொழிகள் என்னென்னா தமிழ், பாலி, ஆங்கிலம், வடமொழி. அயோத்திதாசர் எந்த வகையான நூல்களை ஆழ்ந்து கற்றார்? ஆன்சர் இலக்கியம், இலக்கணம், கணிதம், மருத்துவம், சமய தத்துவம். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை நடத்தியவர் அயோத்திதாசர். இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின். ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை நடத்தியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஆன்சர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை காலனா விலையில் தொடங்கிய ஆண்டு 1907. ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு 1907. தொடங்கியவர் அயோத்திதாசர். எந்த விலையில தொடங்கினாருன்னா காலனா விலை. ஒரு பைசா தமிழன் இதழை ஓராண்டுக்கு பின் என்ன பெயராக மாற்றினார்? ஆன்சர் தமிழன். மக்களுக்கு நீதி, நேர்மை, சரியான பாதை ஆகியவற்றை தெளிவுபடுத்துவதே தமிழன் இதழின் நோக்கம் என்று கூறியவர் அயோத்திதாசர். தமிழன் இதழ் மூலம் எங்கெல்லாம் சமூக சிந்தனை, பகுத்தறிவு உணர்வுகளை பரப்பினார்? Answer Tamil Nadu, Mysore, Kolar, Hyderabad, Rangoon, Malaysia, Australia, தென்னாப்பிரிக்கா. ஒரு மனிதன் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று கூறியவர் அயோத்திதாசர். ஒரு மனிதன் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று கூறியவர் அயோத்திதாசர். கல்வியோடு கைத்தொழில், வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் போன்றவற்றையும் கற்க வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அயோத்திதாசர். சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்து கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்று எடுத்துரைத்தவர் அயோத்திதாசர். போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பால வாகடம் போன்ற நூல்களை பதிப்பித்தவர் அயோத்திதாசர். என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துகளுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாத்துரையாரும் என்று கூறியவர் தந்தை பெரியார். அயோத்திதாசர் கூறும் வாழும் முறை அன்பு கொண்டு வாழ வேண்டும். அன்பு கொண்ட நாட்டில் ஒரே நீர்த்துறையில் புலியும் பசுவும் நீர் அருந்தும் என்று கூறியவர் அயோத்திதாசர். நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்று கூறியவர் அயோத்திதாசர்.
உத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சந்திரப்பா போன்ற நூல்களை எழுதியவர் அயோத்திதாசர். திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியவர் அயோத்திதாசர். எந்த மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை என பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் சென்னை தாம்பரம் சித்த ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்த மருத்துவமனைக்கு. பஞ்சமர் என்போர் வருணாசிரம முறையில் வராமல் அவர்ணாக்கள் என அழைக்கப்பட்டனர். விடுதலை என்பது ஆட்சி மாற்றம் மட்டுமன்று, அது மக்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக அமைய வேண்டும் என்று கூறியவர் அயோத்திதாசர். சுயராஜ்யத்தின் நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மட்டும் இருக்கக்கூடாது, மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியையும் உள்ளடக்கியதாக அமைய வேண்டும் என்று கூறியவர் அயோத்திதாசர். அயோத்திதாச பண்டிதர் எந்த கோட்பாடுகள் மீது நம்பிக்கை கொண்டு இருந்தார்? ஆன்சர் அத்வைத கோட்பாடு. அயோத்திதாச பண்டிதர் எந்த கோட்பாடுகள் மீது நம்பிக்கை கொண்டு இருந்தார்? ஆன்சர் அத்வைத கோட்பாடு. இந்த வீடியோவில் வந்து நம்ம அயோத்திதாச பண்டிதர் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். ஸோ லாஸ்ட்டில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன். தமிழன் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட இதழ் எது? இந்த இதழின் ஆசிரியர் யார்? சரிங்களா? ஸோ கொஸ்டின் ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்குரிய ஆன்சர் இந்த வீடியோவில் தான் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? மறுபடியும் கொஸ்டின்ஸ் கேட்குறேன். தமிழன் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்ட இதழ் எது? அதன் ஆசிரியர் யார்? சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக ஆன்சர். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.